காவல்துறைக்கு ஒரு இப்போ ஏடிஜி அருண் வந்திருக்காருன்னா, அருண் இருக்கிற வரை எல்லா ரவுடியும் ஆந்திராவுக்கு போயிட்டான், க கர்நாடகா போயிட்டான். இவர் என்ன எத்தனை வருஷம், ஐம்பது இருபத்தஞ்சி வருஷம் இருப்பாரா? இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் சென்னை கமிஷனர் இருப்பாரா?
வாய்ப்பு இல்லை.
பத்து வருஷம் இருப்பாரா? அஞ்சு வருஷம் இருப்பாரா? இருக்கிற காலம் தான். திமுக ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி ஜெயிக்குமா தோக்குமான்னு தெரியாது. அப்போது ரெண்டு வருஷம் தலைமறைவாக இருப்பான். ரெண்டு வருஷம் கழித்து இப்போ வேலையை வேலையை ஆரம்பிச்சிருவான். அடுத்து வர்ற கமிஷனர் ரத்தோர் மாதிரி கமிஷனர் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? வட இந்திய கமிஷனர்கள் பூராமே நீங்கள் முழுக்க முழுக்க இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் முழுமையான கவனம் செலுத்துறதில்லை. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு கொலை நடந்ததுக்கு ஸ்பாட் விசிட்டே பண்ணலையே கமிஷனரு ரத்தோர். ஆ அப்போ வேறு என்ன வேலை அவருக்கு? ஆ இந்த மார்வாடி அதிகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பற்றி எதுவுமே தெரியாது.